This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் உணவகங்களில் வழங்கப்படும் டிப்ஸ் எனப்படும் அன்பளிப்பு தொகைகளுக்கு அடுத்த ஆண்டிலும் வரி விதிக்கப்படாது என தெரிவிப்பு. பிளாஸ்டிக் கலந்த ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய கோப்பைகளுக்கான தடையை பிரான்ஸ் அரசாங்கம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை ஒத்திவைப்பு. பிரான்ஸ் முழுவதும் நிலவும் கடும் குளிர் மேலும் சில நாட்களுக்கு தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவிப்பு. இந்தியாவுக்கு சுற்றுலா சென்றிருந்த பிரான்ஸ் நாட்டவர் ஒருவர் மலையேற்றத்தின் போது விபத்தில் சிக்கி இரண்டு நாட்களாக உயிருக்கு போராடிய சம்பவம். காஸ்ட்ரேஸ் மற்றும் துலூஸ் நகரங்களை இணைக்கும் சர்ச்சைக்குரிய ஏ அறுபத்தி ஒன்பது நெடுஞ்சாலை திட்டத்தை தொடர்வதற்கு அதிகாரப்பூர்வ அனுமதியை வழங்கிய துலூஸ் நிர்வாக மேன்முறையீட்டு நீதிமன்றம். உலகம் முழுவதும் புத்தாண்டை கொண்டாட தயாராகி வரும் நிலையில் பிரான்சில் கடைகள் மற்றும் நிறுவனங்களின் செயற்பாடு குறித்து வெளியிடப்பட்டுள்ள தகவல். பிரான்சின் வார் மாகாணத்தில் உள்ள ஹேரஸ் தீயணைப்பு நிலையத்தில் இடம்பெற்ற துணிகர கொள்ளையில் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் யூரோக்கள் மதிப்பிலான பணம் மற்றும் காசோலைகள் திருட்டு. பிரான்சின் வோஸ்டஸ் பிராந்தியத்தில் வாகன சோதனையின் போது நிற்காமல் சென்ற நபர் ஒருவரை துரத்திச் சென்ற இரண்டு போலீஸ் அதிகாரிகள் நூலிலேயே உயிர் தப்பிய சம்பவம். புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு பிரான்ஸ் முழுவதும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று முதல் நாடு முழுவதும் சுமார் தொன்னூறாயிரம் போலீசார் மற்றும் ராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில். தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் உணவகங்கள் மற்றும் காபேகளில் வழங்கப்படும் டிப்ஸ் எனப்படும் அன்பளிப்பு தொகைகளுக்கு அடுத்த ஆண்டிலும் வரி விதிக்கப்படாது என்ற மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நடைமுறையில் உள்ள சமூக கட்டண விலக்கை தொடர்ந்து நீடிக்கப் போவதாக அரசு முடிவு செய்துள்ளது. நாட்டின் வருடாந்திர வரவு செலவு திட்டம் இன்னும் முழுமையாக அங்கீகரிக்கப்படாத நிலையில் இந்த வரிச்சலுகை வரும் ஜனவரி முதலாம் திகதியுடன் முடிவடையவிருந்தது. இருப்பினும் இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு விரைவில் அரசிதழில் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த அக்டோபர் மாதம் தேசிய சட்டமன்றம் இந்த வரிவிலக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை நீட்டிக்க ஒப்புதல் அளித்திருந்தது. பணமாகவோ அல்லது அட்டை மூலமாகவோ வழங்கப்படும் டிப்ஸ்களுக்கு வரி விதிக்கும் திட்டத்திற்கு உணவகத்துறையினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். பணியாளர்களை வேலைக்கு அமர்த்துவதில் பெரும் சிரமத்தை எதிர்கொள்ளும் இத்துறைக்கு டிப்ஸ் ஒரு முக்கிய ஊக்கத்தொகையாக அமைவதே இதற்கு காரணமாகும். கடந்த ஆண்டிலும் வரவு செலவு திட்ட தாமதத்தால் இதே போன்றதொரு சூழல் ஏற்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பிளாஸ்டிக் கலந்த ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய கோப்பைகளுக்கான தடையை பிரான்ஸ் அரசாங்கம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை ஒத்திவைத்துள்ளது. குறித்த தடையானது வரும் ஜனவரி முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரவிருந்தது. எனினும் முற்றிலுமாக பிளாஸ்டிக் இல்லாத கோப்பைகளை தயாரிப்பதில் உள்ள தொழில்நுட்ப சவால்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்துள்ளதாக சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார அமைச்சகங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது நடைமுறையில் உள்ள விதிகளின்படி இந்த கோப்பைகளில் அதிகபட்சமாக எட்டு சதவீதம் வரை பிளாஸ்டிக் கலப்பதற்கு அனுமதியுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முழுமையான தடையை அமுல்படுத்துவதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் இது குறித்த முன்னேற்ற ஆய்வறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கு பிறகு ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்ட அல்லது இறக்குமதி செய்யப்பட்ட கோப்பைகளை விற்பனை செய்வதற்கு உற்பத்தியாளர்களுக்கு பனிரெண்டு மாத கால அவகாசம் வழங்கப்படும் எனவும் புதிய ஆணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புத்தாண்டு நெருங்கி வரும் நிலையில் பிரான்ஸ் முழுவதும் நிலவும் கடும் குளிர் மேலும் சில நாட்களுக்கு தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக புத்தாண்டு தினமான டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று ஆகிய நாட்கள் நாட்டின் மிக கடுமையான குளிர் நாட்களாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதலே வெப்பநிலை சராசரி அளவை விட குறைவாக பதிவாகி வரும் நிலையில் பிரான்ச் காம்டே, பர்கண்டி மற்றும் ஆல்சஸ் உள்ளிட்ட பல பிராந்தியங்களில் கடும் குளிர் காரணமாக மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இது குளிர்காலத்திற்கான இயல்பான வானிலை மாற்றம் தானே தவிர ஆபத்தான குளிர் அலை அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு இரவில் பல பகுதிகளில் வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கும் குறைவாக செல்லக்கூடும். வடகிழக்கு முதல் மேற்கு பகுதிகள் வரை உறைபனி மற்றும் வழுக்கும் தன்மை காணப்படலாம் என்பதால் வாகன ஓட்டிகள் சாலைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் அடுத்த ஆண்டின் முதல் வார இறுதியில் ஸ்காண்டினேவியாவில் இருந்து வரும் குளிர்ந்த காற்றும் தெற்கிலிருந்து வரும் மிதமான காற்றும் சந்திப்பதால் வடகிழக்கு மற்றும் மத்திய கிழக்கு சமவெளிகளில் பனிப்பொழிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த கடும் குளிரை கருத்தில் கொண்டு பாரிஸ் மற்றும் ஏல் டே பிரான்ஸ் பிராந்தியத்திலும் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலும் கடும் குளிர் அவசர திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் வீடற்றவர்களுக்கு தங்குமிட வசதிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் கண்காணிப்பு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவுக்கு சுற்றுலா சென்றிருந்த பிரான்ஸ் நாட்டவர் ஒருவர் மலையேற்றத்தின் போது விபத்தில் சிக்கி இரண்டு நாட்களாக உயிருக்கு போராடிய சம்பவம் கர்நாடகாவில் நிகழ்ந்துள்ளது. ஐம்பத்தி இரண்டு வயதுடைய புரூனோ ரோஜர் என்ற இவர் கர்நாடக மாநிலத்தின் ஹம்பி பகுதியில் மலையேற்றத்தில் ஈடுபட்டிருந்த போது கடந்த புதன்கிழமை மாலை சுமார் ஆறு மணியளவில் தவறி விழுந்துள்ளார். இவ்விபத்தில் அவரது இடது கால் மற்றும் முகத்தில் பலத்த காயங்கள் ஏற்பட்டதால் அங்கிருந்து நகர முடியாமல் இரண்டு நாட்களாக தனிமையில் தவித்துள்ளார். இறுதியாக இரண்டு நாட்களுக்கு பிறகு வலியுடன் தவழ்ந்து சென்று அருகிலிருந்த வாழைத்தோட்டம் ஒன்றை அடைந்த அவரை உள்ளூர் விவசாயிகள் கண்டு உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மலையடிவாரத்தில் காயங்களுடன் கிடந்த அந்த இரண்டு நாட்களும் தான் தண்ணீர் மட்டுமே குடித்து உயிர் பிழைத்ததாக ரோஜர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். காஸ்ட்ரஸ் மற்றும் துலூஸ் நகரங்களை இணைக்கும் சர்ச்சைக்குரிய ஏ அறுபத்தி ஒன்பது நெடுஞ்சாலை திட்டத்தை தொடர்வதற்கு துலூஸ் நிர்வாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாரப்பூர்வ அனுமதியை வழங்கியுள்ளது. இந்த திட்டமானது மிகப்பெரிய பொதுநலனை முன்னிறுத்துவதாக குறிப்பிட்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இப்பணிகளை நிறுத்தி வைக்குமாறு நிர்வாக நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் அந்த தீர்ப்பை ரத்து செய்து தற்போது கட்டுமான பணிகளை தொடர அனுமதி கிடைத்துள்ளது. புதிய நெடுஞ்சாலை அமைப்பதை தவிர வேறு திருப்திகரமான மாற்று வழிகள் இல்லை எனவும் பாதுகாக்கப்பட்ட உயிரினங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உரிய இழப்பீட்டு நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றம் தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளது. தான் பிராந்தியத்தின் தெற்கே உள்ள காஸ்ட்ரஸ் மற்றும் மசாமத் நகரங்களின் மக்கள் தொகை மற்றும் வேலைவாய்ப்பு வளர்ச்சியை கருத்தில் கொண்டே இந்த இணைப்பு அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் புத்தாண்டை கொண்டாட தயாராகி வரும் நிலையில் பிரான்சில் கடைகள் மற்றும் நிறுவனங்களின் செயற்பாடு குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வழக்கமான வேலை நாளாக இருந்தாலும் புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு பல வர்த்தக நிறுவனங்களின் நேரங்கள் மாற்றியமைக்கப்படலாம். ஜனவரி முதலாம் தேதி வியாழக்கிழமை பொது விடுமுறை என்பதால் அதனைத் தொடர்ந்து வரும் வெள்ளிக்கிழமையையும் விடுப்பு எடுத்து நான்கு நாட்கள் கொண்ட நீண்ட வார இறுதி நாட்களாக கழிக்கும் வழக்கம் இம்முறை உள்ளது. இதனால் ஜனவரி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சில நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது. போக்குவரத்தை பொறுத்தவரை புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முடிந்து மக்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவதற்கு வசதியாக பல நகரங்களில் சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பாரிஸில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு முழுவதும் மெட்ரோ மற்றும் பேருந்து சேவைகள் இயங்கும். ஆனால் ஜனவரி முதலாம் தேதி பொது விடுமுறை என்பதால் ஞாயிற்றுக்கிழமைகளைப் போலவே குறைந்த அளவிலான போக்குவரத்து சேவைகளை இடம்பெறும். வெளியூர்களிலிருந்து திரும்புவோரின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்பதால் டிஜிவி ரயில் சேவைகள் வழக்கம் போல் இயங்கினாலும் முன்கூட்டியே முன்பதிவு செய்து கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ சேவைகளை பொறுத்தவரை தனியார் கிளினிக்குகள் மூடப்பட்டிருந்தாலும் ஒவ்வொரு பகுதியிலும் சுழற்சி முறையில் இயங்கும் மருந்தகங்கள் திறந்திருக்கும். அத்துடன் அவசர தேவைகளுக்கு எஸ்ஓஎஸ் மெடிசின்ஸ் மற்றும் பதினைந்து அல்லது நூற்றி பன்னிரண்டு என்ற அவசர இலக்கங்களை இந்நாட்களில் வழக்கம் போல் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் வார் மாகாணத்தில் உள்ள ஹியரஸ் தீயணைப்பு நிலையத்தில் இடம்பெற்ற துணிகர கொள்ளை சம்பவத்தில் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் யூரோக்கள் மதிப்பிலான பணம் மற்றும் காசோலைகள் திருடப்பட்டுள்ளன. கடந்த திங்கட்கிழமை கண்டுபிடிக்கப்பட்ட இச்சம்பவம் குறித்து மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் தீயணைப்பு வீரர்கள் பணியில் இருந்த போதே இந்த கொள்ளை அரங்கேறியிருப்பது தெரியவந்துள்ளது. கட்டிடத்தின் அடித்தளத்திற்கு சென்ற கொள்ளையர்கள் அங்கிருந்த மரக்கதவை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளதுடன் கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களை கொண்டு பாதுகாப்பு பெட்டகத்தை உடைத்து பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். குறிப்பிட்ட அந்த கட்டிடத்தில் கண்காணிப்பு கமராக்கள் பொருத்தப்படாதது விசாரணையில் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ள போதிலும் ஹையர்ஸ் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதற்கிடையில் உயிர்காக்கும் பணியில் ஈடுபடும் தீயணைப்பு நிலையத்தில் நடந்த இந்த குற்றச் செயலை வார்மாகாண தீயணைப்பு மற்றும் மீட்புச் சேவை வன்மையாக கண்டித்துள்ளதுடன் குற்றவாளிகளை கண்டறிய போலீசாருக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது.
பிரான்சின் வோஜஸ் பிராந்தியத்தில் வாகன சோதனையின் போது அதிகாரிகளை வாகனத்தால் மோத முயன்று நிற்காமல் சென்ற நபர் ஒருவரை துரத்திச் சென்ற இரண்டு போலீஸ் அதிகாரிகள் உயிர் தப்பிய சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. ரிவாயமோன் மோட்டார் படைப்பிரிவைச் சேர்ந்த இந்த அதிகாரிகளை வாகனத்தால் மோதி தள்ளிய குற்றச்சாட்டில் முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொது அதிகாரம் கொண்டவரை கொலை செய்ய முயன்றமை, மற்றவர்களின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் தப்பியோடியமை மற்றும் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்ட நிலையிலும் வாகனம் ஓட்டியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு திங்கட்கிழமை மாலை அவர் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து ஓசஸ் பிராந்திய போலீஸ் தளபதி கர்னல் கிரேகோரி மோரா தெரிவிக்கையில், பாதிக்கப்பட்ட இரண்டு அதிகாரிகளும் பெரும் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர் என தெரிவித்துள்ளார். வோஸ்டஸ் பிராந்தியத்தில் ஆண்டுக்கு சராசரியாக நூறு முறை இதுபோன்ற தப்பிச் செல்லும் சம்பவங்கள் நிகழ்வது வழக்கம். பொதுவாக சோதனையில் நிற்காமல் செல்பவர்கள் தப்பி ஓடுவதில்தான் குறியாக இருப்பார்களே தவிர போலீசாரை தாக்குவது அரிது. ஆனால் இந்த சம்பவத்தில் அந்த நபர் வேண்டுமென்றே போலீசாரை தாக்கி தீங்கு விளைவிக்க முயன்றுள்ளமை தங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக தளபதி குறிப்பிட்டுள்ளார். வாகனம் நின்ற நிலையில் தாக்கப்படும் போதும் பின்னர் துரத்துதலின் போதும் போலீசார் கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பில் இருந்ததாலும் நிலைமையை உடனடியாக உணர முடியாததாலும் தற்காப்பிற்காக துப்பாக்கிச் சூடு நடத்த அவர்களுக்கு போதிய கால அவகாசம் கிடைக்கவில்லை எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு பிரான்ஸ் முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு நாடு முழுவதும் சுமார் தொன்னூறாயிரம் போலீசாரும் இராணுவத்தினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதில் தலைநகர் பாரிஸ் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் மட்டும் பத்தாயிரம் பேர் களமிறக்கப்படுகிறார்கள் என உள்துறை அமைச்சர் லாரண்ட் நூனேஸ் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் புத்தாண்டு காலங்களில் வழக்கமாக நடைபெறும் நகர்ப்புற வன்முறைகளை தடுக்கவுமே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகளுக்கு உறுதி மற்றும் அதிகாரத்துடன் செயல்படுமாறு அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளைப் போலவே இம்முறையும் அதே அளவிலான பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை ஜனவரி முதலாம் தேதி ஏற்படும் விபத்துகளில் முக்கால்வாசிக்கு மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதே காரணமாக அமைவதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.